ஹலோ ஹாய், இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். இது வித்தின் டென் மினிட்ஸ்க்குள்ளே செய்யக்கூடிய ரெசிபி. இது ஆக்சுவலாக நான் என்ன இந்த ரெசிபிக்கு பேர் வச்சுருக்கேன்னா பேச்சுலர்ஸ் ப்ரான். ஊர்லேருந்து தனியாக அம்மா அப்பாவெல்லாம் விட்டு வந்து இங்கே குக்கிங் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறவங்களுக்கு ப்ரான் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ரான் சாப்பிடணும் சாப்பிடணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் பண்ண தெரியாது. அவங்களாம் இதை பார்த்து சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரான் செய்கிறதுக்குரிய பாத்திரம் ரெடியாக இருக்குது. பாத்திரம் சூடேறட்டும். பாத்திரம் எப்பயுமே நல்லா அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை குட்டி கடாயை எடுக்காமல் கொஞ்சம் அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ப்ரான் நம்ம செய்யும்போது அதில் இருக்க தண்ணி வந்து சீக்கிரமாக சுண்டிரும். அப்போ தான் ப்ரானும் நமக்கு, ஏன்னா ப்ரானை ரொம்ப நேரமாக நம்ம குக் பண்ணக்கூடாது. சீக்கிரமாகவே ப்ரான் நம்ம குக் பண்ணி எடுத்தால் தான் ரொம்ப ரப்பர் மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். ப்ரானை இந்த மாதிரி வெறும் ப்ரான், நான் எண்ணெய் ஊற்றலை, எதுவுமே ஊற்றலை, ஜஸ்ட் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ப்ரானை கழுவி வச்சுருக்கேன். அந்த கழுவுன ப்ரானை அப்படியே பிழிஞ்சு அந்த சட்டியில் வைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரான்லேருந்து வர்ற தண்ணியிலே தான் ப்ரான் வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ப்ரான் பாருங்களேன், இப்போ தண்ணி விடுது. அந்த மாதிரி வெள்ளையாக தண்ணி விடும். அந்த ப்ரானோட தண்ணியிலே ப்ரான் வேகும்போது, ப்ரான் நார்மலாக கடையில் கேட்டிங்கனாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க என்ன தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் அதுக்கப்புறம் மேலே ஒரு கருப்பு குடல் இருக்கும். அந்த குடலை நம்ம எடுத்துடணும். எடுக்காமையும் சில பேர் செய்கிறாங்க. எடுத்தால் தான் அந்த நர நரப்பு இல்லாமல் இருக்கும். இதை நல்லா நான் முன்னாடியே சொல்லாமல் விட்டுட்டேன். அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு ப்ரான் எடுத்து இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு கீறினீங்கன்னா உள்ளே இந்த குடல் இருக்கும். ப்ரான் நார்மலாக அந்த மண்ணை தானே சாப்பிடும். ஸோ அந்த மண்ணை நமக்கு வாயில் தட்டுப்படும் போது நர நரன்னு இருக்கும். அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இதை மட்டும் எடுத்துருங்க. நீங்கள் உங்களுக்கு எடுக்க தெரிலனா கடைக்காரவங்கள்ட்டே எடுத்து கொடுக்க சொன்னீங்கன்னா கூட எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சில பேர் எடுத்து கொடுக்கலன்னா இந்த மாதிரி மேலே மேலே ஒரு குடல் இருக்கும், கீழே ஒரு குடல் இருக்கும். மேலே இருக்க குடலை மட்டும் எடுத்தால் போதும். கீழே இருக்க குடலில் அவ்வளோவா கசடு இருக்காது. அதனால் மேலே மட்டும் அந்த ப்ரானோட டாப்பில் மட்டும் அப்படியே ஒரு கீறல் போட்டு அந்த கருப்பாக இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நல்லா தண்ணி சுண்டிருச்சு. லைட்டாக தான் தண்ணி இருக்குது. இதுவே நீங்கள் ஒரு குட்டி பாத்திரத்தில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட குட்டி வடை சட்டி தான் இருக்குது அப்படின்னா அப்படியே அந்த தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அந்த தண்ணி வந்து ஆவியாகி போக லேட் ஆகும். அப்போ ப்ரானும் ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தண்ணி பாதி தண்ணி நம்ம கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் அகண்ட கடாயோ, இப்போ நீங்கள் கால் கிலோ ப்ரான் வாங்கினீங்கனாலும் நல்லா ஒரு அகண்ட கடாயில் போட்டிங்கன்னா சீக்கிரம் இந்த தண்ணி எவாப்ரேட் ஆகி போயிடும். நமக்கும் ப்ரான் நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். மேக்ஸிமம் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு ப்ரானை வேக வைக்கக்கூடாது. வேக வச்சிங்கனாவே ரப்பர் மாதிரி ஆயிரும். இது நல்லா வந்து பெரிய ப்ரானு, ஒரு விரல் அளவுக்கு இருந்துச்சு அவங்க கொடுக்கும்போது ப்ரானு. ஸோ அந்த ப்ரானே நான் five minutes five to six minutes தான் வேக வைக்கிறேன். ஓகேவா? அப்போ பாருங்கள், இந்த தண்ணியும் நல்லா வத்தட்டும்.
இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வற்றி இருக்குது. உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி வற்றலைன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஒரு அரிக்கரண்டியை வச்சு அரிச்சு எடுத்துருங்க. ஐயோ இந்த தண்ணி சத்து ஃபுல்லாக கீழே போகுதே, ப்ரானோட தண்ணி கீழே போகுதேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணியும் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருந்தோம்னா ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். போதும், எனக்கு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நான் இப்போ எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டே ப்ராசஸ் தான். முதல்ல தண்ணியில் இதை அதோட தண்ணியிலே அதை அவியணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இது ரெண்டு தான் இந்த ப்ரான் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு ஆள் போய் வாங்கிட்டு வருவாங்க, ஒரு ஆள் குக் பண்ணுவாங்க. நம்ம ப்ரானை பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டு வரவருக்கு தான் வேலை, குக் பண்ணுறவருக்கு வேலையே இல்லை. நீங்கள் வெங்காயம் உரிக்க வேணாம், எந்த மசாலா ஈவன் இஞ்சி பூண்டு கூட ரெடி பண்ண வேண்டாம். இது எதுவுமே போடாமல் இது எப்படி நல்லாயிருக்கும்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வதங்கிருச்சு. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவே வதக்கிட்டேன். இதை இப்போ எடுக்க போகிறோம். இதை ஒரு அரிகரண்டி வச்சு நான் அப்படியே அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ மெதுவாக நம்மளோட சாப்பாடு கரண்டி வச்சுருப்போம்ல, அதில் இந்த ப்ரானை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நமக்கு வேஸ்ட் தான், அந்த தண்ணியை யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த தண்ணி வேஸ்ட் தான். இதே கடாயை நான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்மளோட கடாய் ரெடி. கடாயில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக ஐயோ எண்ணெய் இல்லைன்றதுக்காக வேறு எண்ணெய் யூஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு டேஸ்ட்டே இந்த தேங்காய் எண்ணெயும் நான் போட போகிற கருவேப்பிலையும் தான். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப எண்ணெய் இதுக்கு தேவைப்படாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன். ஒரு கிலோ ப்ரானுனா ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போதும். ரொம்ப கம்மியான எண்ணெய் தான் தேவைப்படும். எண்ணெய் லைட்டாக காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஃபஸ்ட்டு உப்பு சேர்க்குறோம். அடுத்ததாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். முக்கியமானது, எண்ணெயை ரொம்ப காய விட்டு புகையை கிளப்பி விட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. உப்பு அதாவது ஒரே தட்டில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு ப்ராக்டிஸ் ஆனதுனால நான் தனித்தனியாக எடுத்து போடுறேன். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள். உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன். நான் காஷ்மீரி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறேன், அதனால் அரை ஒரு டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீரினா ஒன்று போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு வேணும்னா தேவைக்கேற்ப எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய், நம்ம போட்ட உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் மூணு உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரான் போடுறோம். இந்த தேங்காய் எண்ணெயோட இந்த மசாலா சேர்க்கும்போது அப்படியே கம கம கமன்னு வாடை அடிக்கும். அதில் இந்த கருவேப்பிலையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இந்த கேரளா சிப்ஸ் கடையை ஓரத்தில் போனோன்னா அந்த சிப்ஸோட வாடை நம்மளை அந்த கடைக்குள்ளே இழுக்கும். அதே மாதிரி தான் இந்த ப்ரானை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை, இந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லுக்கு நீங்கள் உண்மையிலே அடிக்ட் ஆயிடுவீங்க. இந்த ப்ரானை நீங்கள் ரசம் சோறு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். என் வீட்டில் என் குழந்தை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க.
ஏன்னா அவ்வளோ சூப்பரான ரெசிபி, பேச்சுலர்ஸ்க்கு குயிக்காக செய்கிற ரெசிபி. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் இது போட்டு வதக்கியிருக்கீங்கல்ல, இதுக்கப்புறம் உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும்னா இந்த ப்ரானை அப்படியே தூக்கி கொஞ்சோண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு இந்த ப்ரானையும் போட்டு அப்படியே லைட்டாக கிரேவி மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம், ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இதை இப்படியும் செஞ்சுக்கலாம், அப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போ இன் இன்றைக்கி இந்த ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் இதே இதை வச்சே நம்ம அந்த தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன். பேச்சுலர்ஸ்க்கு ஏற்ற ரெசிபி கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்ன ரெசிபி உங்களுக்கு வேணுன்றதையும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் அதை எப்படி ஈஸியாக செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்க முடியுதுன்னு பார்க்குறேன். அப்புறம் இன்னொன்று, தேங்காய் எண்ணெய் தானே நமக்கு தலைக்கு தேய்க்கிறதுக்காக வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறது ஒரிஜினல்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. பட் அதில் கண்டிப்பாக ஏதாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருப்பாங்க, ஸ்மெல்க்காக அந்த மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயோ இல்லை சமையல் தேங்காய் எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எண்ணெயில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம். நம்மளோட பேச்சுலர்ஸ் ப்ரான் ரெடி. இது சூடாக ரசம் சாதம் வச்சு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
எப்படி
இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.